சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தர்ம யுத்தத்தை தொடங்கிய செங்கோட்டையன் இரண்டாவது நாள் சட்டசபை கூட்டத்தொடரில் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் அறைக்கு செல்லாமல் நேரடியாக சபாநாயகர் அறைக்கு சென்று கையெழுத்திட்டு சட்டசபைக்கு சென்றுள்ளார். இது மிகப்பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில வாரங்களாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளில் புறக்கணித்ததோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய படத்தை அதற்கு சமமாக பேனர்களில் வைப்பதும் செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ச்சியாக அதிமுகவில் தனி பாதையில் செல்வதாக நாம் ஏற்கனவே வீடியோவை போட்டிருந்தோம். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுகவின் எம்எல்ஏக்கள் அவையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கும் வகையில் செங்கோட்டையன் அவர்கள் தர்ம யுத்தத்தில் இறங்கியுள்ளார். மேலும் இரண்டாவது நாள் சட்டசபை கூட்டத்தொடர் வேளாண் பட்ஜெட் தாக்கலின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கையில் அமராமல் சட்டசபையில் செங்கோட்டையன் அவர்கள் ஓபிஎஸ் பக்கத்தில் இருந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அதிமுக ஒருங்கிணைய வேண்டும் என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் பல முறை கூறிய செங்கோட்டையன் அவர்கள் புறக்கணிக்கப்பட்டதும் எண்பத்தி ஒன்பது மாவட்ட பொறுப்பாளர்களது நியமனத்தில் செங்கோட்டையன் பெயர் இடம்பெறாமல் எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகத்தை பழிவாங்கும் விதமாக செங்கோட்டையன் அவர்கள் தர்ம யுத்தத்தில் இறங்கியுள்ளார். செங்கோட்டையனுக்கு ஆதரவாக இருபத்தி நான்கு எம்எல்ஏக்கள் ஆதரவுகள் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் நாளை மறுநாள் நடைபெறக்கூடிய சபாநாயகருக்கு எதிரான கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் எடப்பாடிக்கு ஆதரவாக செங்கோட்டையன் பேசுகிறாரா அல்லது செங்கோட்டையன் தன்னுடைய கருத்தை மட்டும் பதிவு செய்கிறாரா என்பதை அப்போதுதான் தெரிய வரும். எடப்பாடிக்கு எதிராக சட்டசபையில் ஒட்டுமொத்தமாக மக்களிடம் நேரடியாக செங்கோட்டையன் அவர்கள் தர்ம யுத்தம் யாருக்கு எதிராக இருக்கிறது, யார் பக்கம் ஆதரவாக செங்கோட்டையன் செயல்படுகிறார் என்பது அப்பொழுதுதான் தெரிய வரும். ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாகவும் வைத்திலிங்கத்திற்கு ஆதரவாகவும் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. சபாநாயகர் அறைக்கு சென்றுதான் இதுவரை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் சென்ற செங்கோட்டையன் முதல் முறையாக சபாநாயகர் அறைக்கு சென்று கையெழுத்திட்டு சட்டசபைக்கு செல்வது பலரையும் ஆச்சரியப்படுத்தும் விதமாகவும், ஓபிஎஸ் அவர்கள் எப்படி தர்ம யுத்தத்தை நடத்தினாரோ அதேபோல் செங்கோட்டையன் அவர்கள் தர்ம யுத்தத்தை நடத்தினால் நிச்சயம் இரண்டாவதாக அதிமுக மிகப்பெரிய அளவில் பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளும். இது சட்டசபை தேர்தலில் அதிமுகவின் தோல்வியும் திமுகவின் வெற்றிக்கும் இது உதவிடும் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவின் தொண்டர்களாகிய நீங்கள் செங்கோட்டையன் செய்வது சரியா தவறா என்பதை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.